அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 25வது தசகம் மகா சரஸ்வதி அவதாரம் சும்பாதிவதம் அதை பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 14 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 7 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். அத்தாமராஹ சத்ரு விநாச திருப்தா ஸ்சிராய பக்த்யா பவதீம் பஜந்தஹ மந்தீபவத் பக்தி ஹிருதக்ரமேண புனశ్చ தைத்யாபிபவம் சமீயுஹு. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத்த சத்ரு விநாச திருப்தாக, இப்போ வதம் ஆயிடுத்து, அசுரனோட வதம் ஆயிடுத்து அப்படின்னு ஒன்று தேவர்கள்லாம் திருப்தியாயிட்டா. திருப்தி அடைஞ்சவா என்ன பண்ணா, கொஞ்ச காலத்துக்கு நன்றி இருக்கிற மாதிரி சிராய பக்தியாக எல்லாம் பக்தியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா. பவதீம் பஜந்தஹா அப்படியே பஜித்துன்னு வந்துட்டு இருந்தா. கிரமேண மந்தி பவத் பக்தி ஹிருதா, இந்த கால கிரமத்தில்னு சொல்லுவா பத்தேலா, அதான் கிரமேண. அது என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலி டிக்ரீஸ் ஆச்சு. அந்த பக்திங்கிறது வந்து இந்த நன்றி உணர்ச்சிங்கிறது நமக்கு என்ன ஆகும், காலாகாலத்தில் அப்படியே குறைஞ்சுட்டே வரும். அப்படி விடக்கூடாது. நம்ம எப்போவுமே அந்த நன்றியோடு இருக்கணும் நம்ம. அப்போ அவள் நன்றியோடு இருந்திருந்தா அம்பாளை மறந்துருக்க மாட்டா, பக்தியில் அசிரத்தை வந்திருக்காது. இப்போ அஸ்ரத்தை வந்துருத்து. காலக்கிரமத்தில் பக்தி மங்க தொடங்கியது. புன திரும்பவும் ச தைத்யாபிபவம் மீண்டும் அசுரர்களோட உபதிரவம் தலை தூக்க ஆரம்பித்தது. சமீயுகு வர ஆரம்பித்தது. இப்போ இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். சும்போ நிசும்பஷ்ச சகோதரௌ ஸ்வைஹி பிரசாதிதாத் பத்மபவாத் தபோபிஹ ஸ்திரீமாத்திரவத்யத்வமவாப்ய தேவான் ஜித்வா ரணேத்யூஷதுரைந்திரலோகம். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சும்பன் நிசும்பன் ரெண்டு சகோதரர்கள் இல்லையா? ஸ்வை தபோபிகி அவர்கள் தவம் மூலமாக பிரசாதிதாத் பத்மபவாத்து, வழக்கமாக வரம் கொடுக்கறது யார்? பேரன்களுக்கெல்லாம் தவறாமல் தாத்தா கொடுத்துடுறார். யார்? பிரம்மா. ஸ்திரீ மாத்திர வத்யத்வம் பெண்கள் மட்டுமே கொள்ளும்படியுமான வரத்தை அவாப்பிய பெற்றனர். ரணே தேவான் ஜித்வா உடனே என்ன பண்ணுவா, உடனே போர் தொடுக்க ஆரம்பிப்பா, தேவர்களை வென்றனர். ஐந்திரலோகம் அத்யூஷதூஹு இந்திரலோகத்தில் வசிக்க துவங்கினர். இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ மூணாவது ஸ்லோகம். பிரஷ்டஸ்ரீயஸ்தே து குருபதேசாது ஹிமாத்ரிமாப்தா நுணுவுசுராஸ்த்வாம் தேஷாம் புரஸ்ராத்ரிசுதா விராசீத் ஸ்நாத்தும் கதா சா கில தேவநத்யாம். இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தேவர்கள் வழக்கம் போல் ஐஸ்வர்யங்களெல்லாம் இழந்துடுறா. ஏன்னா அவளுக்கு ராஜ்யமே போயிடுறது, அப்புறம் எங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்? ஸோ வழக்கம் போல் பிரகஸ்பதியோட குரா என்ன சொல்கிறா, குரு உபதேசாத்து. யார் அவளுக்கு குரு? பிரகஸ்பதி. அவருடைய ஆலோசனைப்படி ஹிமாத்ரிம் ஆப்தா, இமயமலைக்கு வந்து நுணுவுகு சுராஸ்துவாம், அங்கே அவள் வந்து அம்பாளை துதிக்க ஆரம்பிக்கிறா. அங்கே அவளுக்கு எப்படி காட்சி கொடுக்குறாளாம் அம்பாள், கங்கையில் குளிக்க போகும்பொழுது எப்படி வந்து ஒரு தபஸ்வினி மாதிரி கையில் ஒரு கமண்டலம் ஜபமாலையோட போவா இல்லையா, அந்த மாதிரி காட்சி கொடுக்குறா அம்பாள். வந்து பிரத்யட்சமாரா பார்வதி. இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். தத்தேக கோஷாத் த்வமஜா பிரஜாதா யத பிரசித்தா கலு கௌஷிகீதி மகாசரஸ்வத்யபிதாம் ததானா த்வம் ராஜசி சக்திரிதீர்யசே ச. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. எந்த விதமாக காட்சி கொடுக்குற அம்பாள், நான் உங்களுக்கு சொன்னேன், வெள்ளை ஆடை அணிஞ்சுண்டு கையில் கமண்டலமும் ஜபமாலையோடு இருக்காங்கும்போது ஞானஸ்வரூபமாக இருக்கா அம்பாளுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தன்னுடைய தத்தேக கோஷாத், தன்னுடைய கோஷத்திலிருந்து பிரஜாத்தா உற்பத்தி பண்ணுறா ஒரு அம்பாளை. அதனால தான் அந்த மாதிரியான ஒரு காட்சி கொடுக்குறா. அந்த அம்பாளுக்கு கௌஷிகின்னு பேர். அவ தான் பிற்காலத்தில் மகா சரஸ்வதி அபிதாம், சரஸ்வதின்னு பெயர் பெற்று பிரபலமானார்கள். பிரசித்தா கலு ததானாத்வம் வகிக்கும், அதாவது சரஸ்வதிங்கிற பெயருடைய தாங்கள் ராஜசி சக்தி, ராஜசமான சக்தியே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ராஜசம் யாரோடைய சக்தி? பிரம்மாவோட சக்தி. அப்போ சரஸ்வதிங்கும் பொழுது அந்த பிரம்மனுடைய சக்தியை எடுத்துட்டு தான் அம்பாள் ஆவிர்பவிக்கிறா. இதி ஈரியசேச்ச, இதை தான் இப்படி தான் சொல்லப்படுகின்றீர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ஹிமாத்ரிஸ்ருங்கேஷு மனோகராங்கி சிம்மாதிரூಢா மிருதுகானலோலா ஸ்ரோத்ராணி நேத்ராண்யபி தேஹபாஜாம் சகர்ஷிதாஷ்டாதச பாஹுயுக்தா.
இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹிமாத்ரி ஸ்ருங்கேஷு, ஸ்ருங்கம்னாக்க உச்சி, பீக். அந்த ஹிமாத்ரினா உங்களுக்கு தெரியும், அத்ரினாலே மலை. அந்த ஹிமயமலை சாரல்களில் தானே இருக்கா. சிம்மாதிரூடா, சிம்மத்தின் மேலே அமர்ந்திருப்பவள். மிருதுகான லோலா, சாதாரணமாகவே பாடினா அருமையாக இருக்கும், சரஸ்வதியே பாடினா எப்படி இருக்கும், அப்படி மிருதுவாக பாடுறாளாம். அஷ்டாதச பாகுயுக்தா, இந்த சொன்னேன் அஷ்டாதச அந்த 18 கரங்களை உடையவள். துவம் தேகபாஜாம், தாங்கள் அனைவருக்கும் ஸ்ரோத்ராணி நேத்ராண்யபி, செவிகளையும் கண்களையும் சக்கர்ஷித, அப்படியே அட்ராக்ட் பண்ணுற, ஆகர்ஷிக்கிற அம்பாள். அப்படியே பக்ஷி மிருகங்கள்லாம் கூட அப்படியே அசையாமல் கேட்டுன்னு இருக்கான். எப்படி வந்து வேணுகானத்தை வந்து மாடு கன்றுகள்லாம் அப்படியே அசையாமல் கேட்டுது அப்படின்னு சொன்னாலோ அந்த மாதிரி அம்பாள் வந்து பாடுறா. அந்த பக்ஷி மிருகங்கள் கூட அப்படியே அசையாமல் அப்படியே லயிச்சு போயிருக்கான். அந்த ரம்யமான சூழலை நம்ம நினச்சி பாருங்கோ, அது அவ்வளோ அருமையாக இருக்கு இல்லையா? அதை நம்ம அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவோம். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ஆறாவது ஸ்லோகம். விஞ்ஞாய சும்பக்கில தூதவாக்கியாத் த்வாமோகனாங்கீம் தைதாம் சிகீர்ஷுஹ த்வதந்திகே பிரேஷயதி ஸ்ம தூதான் ஏகைகஷஸ்னிக்தவச்சோ விலாசான். இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சும்ப தூத வாக்கியாத்து, இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவா, ஒற்றர்கள்லாம் போய் சொல்லுவா இல்லையா ராஜா கிட்ட, நல்ல விஷயங்கள்லாமும் சொல்லுவா, கெட்டதும் சொல்லுவா. இதில் அருமையான இந்த மாதிரி ஒரு விஷயங்கும்போது முதல்ல போய் வா காதுலெல்லாம் தான் போடுவா. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்கா, ரொம்ப நன்னா பாடின்னு இருக்கா அப்படின்னு உடனே தூதர்களெல்லாம் அனுப்புகிறானோ சும்பன். துவா மோகனாங்கீம் கில, தாங்கள் மகா சுந்தரி என்று விஞ்ஞாய புரிந்து கொண்டான். தைத்தாம் சகீர்ஷிகி, தங்களை அவனது பத்தினியாக்க வேண்டுமென்று ஸ்னிக்த வச்சோவிலாசான், நல்ல பேச்சு சாமர்த்தியமுள்ள தூதான் ஏகைக்க சகா, தூத்தர்கள் ஒவ்வொருவரையாக அனுப்பினான். துவதந்திகே தங்கள் சமீபம், பிரேஷயதிஸ்ம சொல்லி அனுப்பினானாம். யாருக்கு? திருப்பதிக்கே லட்டான்னு கேட்பா, அது மாதிரி சரஸ்வதிக்கே வந்து நல்ல வாக்க சொல்கிற தூதர்களெல்லாம் அனுப்பினானாம். எப்படி பாருங்கோ, இது எல்லாமே வந்து ஒரு கேலியாக இருக்குது. இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். துவாம் பிராப்யதே காளிகயா சமேதாம் ஏகைகஷ சும்ப குணான் பிரபாஷ்ய பத்னி பவாஸ்யேதி கிருதோபதேசாः தத்பிராப்தி குல்யாத் குபிதா பபூவுஹு. இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தே ஏகைகஷ, இப்படி ஒவ்வொருத்தராக காளிகையா சமேதாம், காளிகாங்கிற சக்தியோட அம்பாள் மறைஞ்சுட்டு இருக்கா. அப்படியே பின்னாடி அது முன்னாடி பார்க்கறதுக்கு அழகான ஸ்வரூபமாக இருக்காளே தவிர தேவர்களை துன்புறுத்தியதுனால பயங்கர கோபத்தில் காளி ஸ்வரூபமாக இருக்கா. எப்போ அவள் வந்து பிரத்யக்ஷமாற போகிறாங்கிறது இந்த மூடர்களுக்கு தெரியாது. துவாம் பிராப்பிய தங்களை அணுகி சும்ப குணான் பிரபாஷ்ய, சும்பனின் குணங்களெல்லாம் அப்படியே கீர்த்தியெல்லாம் பாட ஆரம்பிக்கிறாளாம். அஸ்ய பத்னி பவ, அவனது பத்னி ஆயிடு, இதி கிருத்தோபதேசாக, இப்படியெல்லாம் வந்து ரொம்ப உபதேசம்லாம் பண்ணுறா. தத் பிராப்தி குல்யாத், தாங்கள் அதற்கு பிரதிகூலமான போது குப்பித்தாக பபூவுஹு, கோபம் அடையறா. இதுதான் இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.